நம்மேல் அளவில்லாமல் அன்பு வைத்திருக்கிற தேவனுக்கு எல்லா கனமும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இன்றைக்கான தியான வசனம் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13வது வசனம். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியது என்று சொல்லி நாம் அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். நம்பிக்கை, விசுவாசம், அன்பு, இது தேவனுடைய அன்பு. இவைகளெல்லாம் அவருடைய பண்பாய் இருக்கிறது. பிசாசானவன் இதற்கு எதிர்மாறாய் இருக்கிறான். அவரிடத்தில் இந்த நற்பண்புகள் கிடையாது. இந்த நற்பண்புகளை கொண்டிருக்கிற மனிதர்களை அவன் வெறுக்கிறவனாய் இருக்கிறான். நம்முடைய தேவன் விசுவாசத்தின் தேவன், நம்பிக்கையின் தேவன், அன்பின் தேவனாய் இருக்கிறார். இது நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுடைய குணாதிசயங்களாய் இருக்கிறது. நாம் தேவனால் பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட நமக்குள்ளே இந்த குணாதிசயங்களும் வந்து விடுகிறது என்பதிலே சந்தேகம் இல்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நமக்கும் இந்த உலகத்திலே வாழுகிற ஜனங்களுக்கும் என்ன என்று சொன்னால் வித்தியாசம். இந்த உலகத்திலே வாழுகிற மனிதர்கள், சாதாரணமான மனிதர்களுக்கு இந்த நற்பண்புகள் கிடையாது. அதை பற்றிதான ஒரு விளக்கமும் அறிவும் கூட இல்லாத நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தேவனாகிய கர்த்தரை நாம் விசுவாசிக்கிற பொழுது தேவன் நமக்கு அந்த ஜீவ சுவாசத்தின் மூலமாய் அந்த ஜீவனை கொடுத்திருக்கிறார். தேவனுடைய அந்த விசுவாசம், நம்பிக்கை, அன்பு நமக்குள்ளே அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பிசாசு இவைகள் மேலே கண்ணை வைத்து அவைகள் மனித குலத்திலே அவைகள் இல்லாதபடி இருக்க அவன் பலவாறு அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? 1 கொரிந்தியர் 13:8 அன்பு ஒரு காலம் ஒழியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 யோவான் 5:4 சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசத்தினாலே நாம் இந்த உலகத்தை ஜெயிக்கிறோம் என்று சொல்லி. ரோமர் 8:24 அந்த நம்பிக்கையிலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த குணாதிசயங்கள் தான் வாழ்க்கைக்கு அர்த்தத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மூன்று நற்பண்புகளே மனிதர்களை மிருகத்திலிருந்து வேறுபடுத்துகிறதா இருக்கிறது. ஒருவேளை இந்த நற்பண்புகள் இல்லாமல் போனாலோ குறைந்து போனாலோ மனிதர்கள் மிருகங்களைப் போல அவருடைய குணாதிசயங்கள், செயல்பாடுகள் மாறுகிறதை நாம் கண்கூடாய் பார்க்கிறவர்களாய் இருக்கிறோம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நற்பண்புகள் எப்பேற்பட்ட கொடியவர்களையும் இது நற்பண்பு உள்ள மனிதர்களாய் இது மாற்றுகிறதா இருக்கிறது. இது என்ன சொல்லுகிறது? இது தேவனுடைய ராஜ்யத்துக்கும் பிசாசுடைய ராஜ்யத்துக்கும், the kingdom of God and the kingdom of darkness is going against the warfare. The each kingdom is fighting for these great qualities. இந்த நற்பண்புகளுக்காய் தேவனுடைய ராஜ்யம் நிற்கிறது. இவைகள் இருக்கக்கூடாது என்று பிசாசானவன் எதிர் நிற்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த அன்பு மிகப்பெரியது. உங்களுக்கு நேரம் கிடைக்கிற பொழுது 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் தவறாமல் நீங்கள் வாசிக்க வேண்டும். அப்பொழுது அன்பிலே பலப்படுவோம். இந்த உலகம் அன்பை தேடிக்கொண்டிருக்கிறது. நாம் விசுவாசம், நம்பிக்கை, அன்பிலே வளர்ந்து பெருகி பலன் கொடுக்கிற பொழுது இந்த நம்பிக்கையற்ற இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு நாம் நம்பிக்கையை கொண்டு போய் சேர்க்க முடியும். இந்த உலகத்தில் அன்பை தேடிக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு நிரந்தரமான புதிய ஆண்டவர் கொடுத்த அந்த கல்வாரியில் வெளிப்படுத்தின அந்த நித்திய அன்பு, மாறாத அன்பு, அந்த அகாப்பு அன்பை நாம் வெளிப்படுத்த முடியும். தேவனாகிய கர்த்தர் இந்த நற்பண்புகளினாலே நம்மை நிரப்புவாராக. இந்த குறைவில்லாமல் அந்த பரிசுத்த தேவனுடைய பரிபூரணத்தை கொண்டவர்களாய் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.